அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய முக்கியமான நற்காரியங்கள் என்ன? அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து பெத்லஹேம் என்று சொல்லக்கூடிய பைத்துல் லஹ்ம் அதற்கும் அதிலிருந்து விண்ணுலகத்திற்கும் பயணம் செய்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று வந்ததை மக்கள் மத்தியில் நினைவு கூர்ந்தார்கள். அந்த வகையில் அந்த நாளினுடைய சிறப்புகளை, அந்த நாளில் கிடைத்திருக்கக்கூடிய படிப்பினைகளை, அந்த நாளில் கிடைத்திருக்கக்கூடிய பரக்கத்துகளை, அந்த நாளில் கிடைத்திருக்கக்கூடிய கட்டளைகளை மக்கள் மத்தியில் கிடைக்கக்கூடிய தருணங்களில் ஒருவருக்கொருவர் கலந்தாலோசனை செய்து நினைவு கூர்ந்து வாழ்க்கையில் கொண்டு வருவது மிக முக்கியமான கடமையாக பார்க்கப்படுகின்றது இந்த நாளில். அடுத்ததாக அதனுடைய பகல் பொழுது அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சருல் அசீஸ் அவர்கள் தங்களுடைய குன்யா என்று சொல்லக்கூடிய நூலிலும், இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய யஹ்யா உலூமுத்தீன் என்கின்ற நூலிலும் பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ரஜபினுடைய 27வது நாளன்று எவர் ஒருவர் பகலில் நோன்பு நோக்கிறாரோ அவருக்கு 60 மாதத்தினுடைய நன்மை கிடைக்கும் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு ஹதீஸ் நமக்கு காண கிடைக்கின்றது. ஆக அந்த நாளில் நோன்பு நோற்பது ஒரு வரவேற்கத்தகுந்த ஒரு ஆகுமான ஒரு முஸ்தஹப்பான ஒரு நஃபிலான விஷயமாக மார்க்கத்தில் பார்க்க இருக்கின்றது. வைத்தே ஆக வேண்டும் என்பது கட்டாயம் அல்ல. என்றாலும் இது போன்ற விசேஷமான நாட்களில் நாம் நோன்பு நோற்றுக் கொள்வதும், பெண்கள் குறிப்பாக இந்த நாட்களை ரமலானில் விடுபட்டு விட்ட கலாவான நோன்பை, விடுபட்ட நோன்பை இது போன்ற விசேஷமான நாட்களில் கலா செய்து கொள்வதற்கும் இந்த நோன்புகளை, இந்த விசேஷமான நாட்களில் உண்டான நோன்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் நமக்கு மார்க்கம் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. அடுத்ததாக இந்த நாளில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தொழுகையை கடமையாக்கி தந்த காரணத்தினால் நாம் ஒவ்வொரு தருணமும் நாம் ஒரு உறுதிமொழியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மால் இயன்ற அளவிற்கு எந்த தொழுகையையும் கலாவாக விடுபட்டு விடாமல் ஜமாத்தோடோ அல்லது நேரம் முடிவதற்கு முன்பதாகவோ அந்த தொழுகையை நாம் தொழுதுவிட வேண்டும் என்கின்ற உறுதியையும் இந்த நாளில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதாவது இது போன்ற விசேஷமான நாட்களில் சொல்லப்படக்கூடிய செய்திகள் என்பது கேட்டுவிட்டு கடந்து விடுவது அல்ல, நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இது போன்று உண்டான நாட்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை மார்க்கம் சுட்டி காட்டுகின்றது. இந்த வரலாற்று சம்பவம் குறித்து மிகச்சரியாக புகாரி, முஸ்லிம் பல்வேறு ஹதீசு கிரந்தங்களில் 23 நபித்தோழர்கள் ரதியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் சென்றதை, மிஃராஜ் சென்றதை நமக்கு வலியுறுத்தி காட்டுகிறார்கள். அல் குர்ஆனில் 17வது அத்தியாயம் இஸ்ரா என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயமே உண்டு. விண்ணுலக பயணம் என்பதாக ஒரு அத்தியாயமே உண்டு. அந்த 17வது அத்தியாயத்தின் முதல் வசனத்திலேயே இது குறித்து நமக்கு ஏராளமான செய்திகளும் நமக்கு காண கிடைக்கின்றது. ஆக மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் சென்றதை எவர் மறுத்தாலும் அவர் இணை வைத்தவராக, ஈமானிலிருந்து வெளியேறியவராக ஆகிவிடுகிறார் என்பதாக நமக்கு மார்க்க தீர்ப்பு உண்டு. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் சென்று வந்த அந்த இரவிலிருந்து மறுநாள் பகல் பொழுதில் வீட்டை விட்டு வெளியே வந்து யாரிடமாவது சொல்ல வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்ற பொழுது எதிரே எதிர்பட்டவர் அபூ லஹப், அபூ ஜஹல். அவரிடத்தில் சொல்லுகின்ற பொழுது அவர் அதை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருந்துவிட்டு, நான் மக்களை திரட்டுகிறேன், நீங்கள் மக்களிடத்தில் சொல்லுங்கள் என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தோஷமாக, பரவாயில்லை, மக்களை திரட்டுகிறாரே இவர் என்பதாக நினைத்து கொண்டு சரி என்று விட்டார்கள். அவரும் மக்களை திரட்டினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேற்று இரவு நான் விண்ணுலக பயணம் சென்றேன் என்று குறிப்பிடுகின்ற பொழுது பல மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், பல மக்கள் மறுத்தார்கள், கேலி செய்தார்கள், பல மக்கள் இஸ்லாத்திலிருந்து வெளியேறவே செய்து விட்டார்கள் என்பதாகவும் ஒரு குறிப்பு காண கிடைக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸிற்கு சென்றதை எந்த ஒரு இறை விசுவாசி மறுத்தாலும் அவனுடைய ஈமான் அங்கு பறிபோய் விடுகிறது. ஏனென்றால் அது குர்ஆனுடைய கட்டளை. குர்ஆன் வசனத்திலேயே அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகிறான், தன்னுடைய அடியாரை உடலோடு உயிரோடு ஆன்மாவோடு அழைத்து சென்ற அந்த அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்பதாக அந்த வசனத்தில் சுட்டி காட்டிவிட்டான். ஆக இது நம்முடைய ஈமான் சார்ந்த விஷயமாகவும் பார்க்கப்படுகின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏராளமான ஹதீசுகளில் அந்த ஆயத்துக்கு கீழாக பார்க்கின்ற பொழுது பல ஹதீசுகள் நமக்கு காண கிடைக்கின்றது. புகாரி முஸ்லிமிலேயே நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகின்றது. அதிலிருந்து சில படிப்பினைகளை மட்டும் நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகின்றேன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிபி 621வது ஆண்டு வாக்கில் இந்த மிஅராஜ் பயணத்திற்கு செல்கிறார்கள். அவர்களுக்கு 40வது வயதில் நபிப்பட்டம் கிடைக்கின்றது. 50 அல்லது 51 அல்லது 52வது வயதில், அதாவது நபிப்பட்டம் கிடைத்த 10 வருடங்கள் கழித்து தன்னுடைய மனைவி, தன்னுடைய பாட்டனார், தன்னுடைய பெரியப்பா இவருடைய மரணத்திற்காகவெல்லாம் அவர்கள் வருந்தி கொண்டிருந்த அந்த தருணத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களை மிஅராஜ் பயணத்திற்கு அழைத்துச் செல்கிறான் என்பதாக அவர்களுடைய வரலாறு நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அவர்கள் விண்ணுலக பயணத்திற்கு சென்று வந்த பிறகு மக்களிடத்தில் இதை எடுத்துச் சொல்வதற்குண்டான காரணம் ஒன்று இருக்கின்றது. ஏனென்றால் அன்றைய காலகட்டத்தில் பயணம் என்பது விலங்கின் மூலமாக பயணம் செய்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். சற்று கூடுதலாக கப்பல் இருந்திருக்கிறது, நீரில் பயணம் செய்திருக்கிறார்கள். அதைவிட வேகமான பயணம் என்பது அன்றைய காலகட்டத்தில் சாத்தியமில்லாத ஒன்று. இப்படிப்பட்ட தருணத்தில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் சென்று வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் யார் நம்புவது? ஆனால் நடந்தது உண்மை, நடந்த நிகழ்வு உண்மை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல் குர்ஆனுடைய அல் பக்கராவினுடைய கடைசி 3 அத்தியாயங்கள் இறக்கப்பட்டது உண்மை. அவர்களுக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டது உண்மை. ஏராளமான நபிமார்கள் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை சந்தித்தது உண்மை. இப்படி பல படிப்பினைகளை கண்டு வந்து அத்தனை உண்மைகளையும் அவர்கள் எப்படி மக்களிடத்தில் சொல்வது என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சொன்னார்கள். அவர்கள் அந்த செய்தியை எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நம்மை மக்கள் என்ன சொன்னாலும் பரவாயில்லை, நாம் இந்த செய்தியை சொல்ல வேண்டும் என்று அவர்களுக்கு உந்து சக்தியாக இருந்தது ஒரு வேலைக்கார பெண்மணி. மிகுந்த ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களோடு விண்ணுலக பயணத்திற்கு ஒவ்வொரு இடமாக கடந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். அஹ்மது இப்னு ஹிப்பான், ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் நூல்களில் இந்த செய்தி பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு இடத்தை, ஏராளமான இடத்தை கடக்கின்றார்கள், ஏராளமானவற்றை சந்திக்கிறார்கள். நமக்கு தேவையான ஒன்றை நான் எடுத்துக் கூறுகிறேன். ஒரு இடத்தை கடக்கின்ற பொழுது உலகத்திலேயே ஆகச்சிறந்த ஒரு வாசனை அந்த இடத்திலிருந்து வருகிறது. கஸ்தூரியை விடவும் நறுமணமிக்க ஒரு வாசனை அந்த இடத்திலிருந்து வருகிறது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் கேட்கிறார்கள், இவ்வளவு வாசனை வருகின்றதே, இது என்ன இடம் என்று கேட்கின்ற பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இது மாஷித்தாவும் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் இருக்கக்கூடிய இடம், கபர் அல்லது அவர்கள் வசிக்கக்கூடிய இடம் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரே யோசனை, ஆச்சரியம்.
மாஷித்தா என்றால் யார்? அவருடைய செய்தி குறித்து நமக்கு ஏதேனும் கூறுங்களேன் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களிடத்தில் கேட்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், மாஷித்தா என்பவர் ஃபிர்அவுனுடைய குடும்பத்தாருக்கு, அரச குடும்பத்து பெண்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி, வீட்டு அரண்மனைக்குள்ளாக பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பெண்மணி. ஃபிரௌனுடைய பிள்ளைகளுக்கோ அவனுடைய இதர மனைவிமார்களுக்கோ அங்கு இருக்கக்கூடிய இளவரசிகளுக்கோ தாதி வேலை பார்க்கக்கூடிய, அவர்களுடைய ஆடைகளை சரி செய்யக்கூடிய, அவர்களுக்கு முடி சீவி விடக்கூடிய ஒரு பெண்மணி தான் மாஷித்தா என்பவர். ஒரு சமயத்தில் அந்த அம்மையார் ஒரு பிள்ளைக்கு, ஃபிரௌனுடைய ஒரு பிள்ளைக்கு, ஆணோ அல்லது பெண்ணோ யாரோ ஒரு பிள்ளைக்கு, ஏனென்று சொன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அங்க அவயங்கள் குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய முடி நீண்டவர்களாக நான் கண்டேன் என்பதாக சுட்டி காட்டுகிறார்கள். ஆக அன்றைய காலகட்டத்தில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் முடியை நீளமாக வளர்த்திருக்கிறார்கள் என்கின்ற குறிப்பு நமக்கு காண கிடைக்கின்றது. ஃபிரௌனுடைய பிள்ளைகளில் ஒரு பிள்ளைக்கு அந்த அம்மையார் தலையை சீவிக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த தலை வாரக்கூடிய அந்த பொருள் சீப்பு அது கீழே விழுந்து விட்டது. குனிந்து விட்டு நமக்கு சற்று ஆசுவாசமாக ஏதாவது ஒன்று இப்பொழுது உட்கார்ந்திருக்கின்ற எழுந்திருக்கின்ற பொழுது சுபஹான் அல்லாஹோ அல்லாஹ் அக்பரோ சொல்லிக்கொண்டு எழுந்திருப்போம். அல்லது ஏதாவது ஒரு கஷ்டம், ஒரு சிறிய அளவிலான கஷ்டம் வருகின்றது, அல்லாஹ்வினுடைய பெயரை கூறி நாம் எந்திரிக்கின்றோம். அதுபோன்று அந்த அம்மையார் குனிந்து அந்த சீப்பை எடுக்கின்ற பொழுது பிஸ்மில்லா என்று கூறி எடுத்து விட்டார். அந்த குழந்தை கேட்டது, பிஸ்மில்லா என்று சொன்னது என்னுடைய தந்தையைத்தானே என்றார். என்னுடைய தந்தை என்றால் ஃபிரௌனைத்தானே நீங்கள் கூறுகிறீர்கள் என்று சொன்னார். அந்த அம்மையார் சொன்னார், இல்லை இல்லை, எனக்கு யாரு ரப்பாக இருக்கிறானோ, உனக்கு யாரு ரப்பாக இருக்கிறாரோ, உன்னுடைய ரப்புக்கு, அதாவது உன்னுடைய தந்தைக்கு எவன் ரப்பாக இருக்கிறானோ அந்த அல்லாஹ்வின் திருநாமத்தை கூறிக்கொண்டு நான் இதை எடுக்கிறேன் என்பதாக அந்த அம்மையார் சொல்லிவிட்டார். உடனடியாக அந்த செய்தி ஃபிரௌனுக்கு சொல்லப்பட்டது. ஃபிரௌன் விசாரணைக்கு அந்த அம்மையாரை நிறுத்திவிட்டார். நிறுத்தி கேள்விகளை எழுப்புகிறான் அவன். யார் குறித்து நீ பிஸ்மில்லா என்று கூறினாயே, அது என்னை குறித்து அல்லவா என்று கேட்கிறான். இல்லை இல்லை, உன்னையும் என்னையும் படைத்த நம்முடைய ரப்பை பற்றி, அல்லாஹுவை குறித்து நான் கூறினேன் என்பதாக அந்த அம்மையார் உறுதியாக கூற, ஃபிரௌனுடைய படையினரிடத்தில் பணி செய்து கொண்டிருந்த அந்த மாஷித்தா அம்மையாருடைய கணவனை அழைத்து அவரையும் கொலை செய்கிறான் ஃபிரௌன். இந்த அம்மையாருக்கு இருந்த குழந்தைகள் ஒவ்வொன்றாக கொலை செய்ய அந்த அம்மையார் தன்னுடைய ஈமானை விடாமல் உறுதியோடு பற்றி பிடித்து கொண்டே இருந்தது. கடைசியில் பால் குடிக்கக்கூடிய ஒரு குழந்தை மார்போடு அணைத்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த குழந்தையும் ஒரு நெருப்பு அல்லது ஒரு எண்ணெய் சட்டியை அது உருவாக்கி அது கொதிக்க வைத்து அதில் இருவரையும் கொதிக்கச் சொல்கிறான். இப்பொழுதாவது நீங்கள் உங்களுடைய ஈமானை விட்டுவிட்டு என்னை ஈமான் கொள் என்பதாக அவன் ஃபிரௌன் சொல்ல, அந்த குழந்தைக்கு பேசக்கூடிய சக்தியை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கொடுத்து அந்த குழந்தை சொல்லிச்சு, தாயே நீங்கள் விழுந்து விடுங்கள், அல்லாஹ் ஒருவன், அவன்தான் உண்மையானவன், நித்திய ஜீவன் அவன்தான், இவரிடத்தில் நாம் உயிரை வைத்துக்கொண்டு எதுவும் ஆகப் போவதில்லை, நீங்கள் குதித்து விடுங்கள் என்று அந்த குழந்தை சொல்ல, கடைசியாக அந்த அம்மையார் ஒரு வேண்டுகோள் வைத்தது. எங்களை எல்லாம் கொன்ற பிறகு எங்களுடைய எலும்புகளை ஒன்றிணைத்து ஒரு இடத்தில் நீ ஒரே கபரில் நீ புதைத்து விடு என்ற வேண்டுகோளுக்கு இணங்க அந்த குடும்பத்து பெண்களிடத்தில் அந்த அம்மையார் ஒரு வேண்டுகோளை வைக்க, அது அந்த அம்மையார் குதித்து இறந்து விட்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அந்த குழந்தையோடு சேர்த்து. அதற்கு பிறகு அந்த எலும்புகளெல்லாம் ஒன்றிணைக்கப்பட்டு ஒரே இடத்தில் புதைக்கப்பட்டதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கூறுவார்கள். யோசித்து பாருங்கள், ஒரு உண்மையை ஒரு இடத்தில் உறக்கச் சொல்லுகின்ற பொழுது எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும், உயிரே போனாலும் கூட உண்மையை மிக துணிவாக எடுத்து வைத்தது ஒரு பணிப்பெண். ஒரு தொழிலாளி முதலாளி என்கின்ற ரீதியில் அல்ல, ஒரு நிறுவனர் அதில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு எம்ப்ளாய் என்கின்ற ரீதியில் அல்ல, ஒரு அதிகாரி அதிகாரிக்கு கீழாக பணிபுரியக்கூடிய ஒரு ஊழியர் என்பதாக அல்ல, ஒரு அரசாங்கத்தை நிர்வகிக்கக்கூடியவர் அதற்கு கீழாக இருக்கக்கூடிய ஒரு குடிமகன் என்பதாக அல்ல, ஒரு அரசன் அந்த அரசனுக்கு கீழாக வாழக்கூடிய மனிதன் என்று மனித பிறவி என்று அல்ல, தன்னையே கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவனிடத்தில் நீ கடவுள் இல்லையப்பா, உனக்கும் மேலாக ஒருவன் இருக்கிறான் என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்வது எப்படிப்பட்ட அறப்போராட்டம், எப்பேற்பட்ட போராட்டம் என்பதை விளங்கிக் கொள்ள முடிகின்றது. அதுவும் வேலை பார்த்து கொண்டிருந்த ஒரு பெண்மணியுடைய இறை விசுவாசம் எந்த அளவிற்கு தீர்க்கமாக இருந்திருக்கிறது. உயிரே போனாலும் கூட உண்மையை உறக்கச் சொல்ல வேண்டும். கணவன், பிள்ளைகள், பால் குடித்து கொண்டிருந்த அந்த பச்சிளம் குழந்தை முதற்கொண்டு தன்னுடைய உயிரும் போகக்கூடிய அளவிற்கு கூடிய நிலையில் இருந்தாலும் கூட உண்மையை உறக்கச் சொன்னது அந்த பெண்மணி. அதனால் அல்லாஹு ஜல்லஷா யோசித்து பாருங்கள், எல்லா இடங்களிலும் வெவ்வேறு விதமான சிந்தனைகள் மேராஜ் குறித்து சொல்லப்படும்.
ஏதோ ஒரு நாளில், இன்றைய இந்த நாளில் ஏதோ ஒரு பணிப்பெண் குறித்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை பேச வைத்து நம்மை எல்லாம் கேட்க வைத்திருக்கிறான் என்று சொன்னால், அந்த பெண்ணினுடைய ஈமான் எந்த அளவிற்கு, தியாகம் எந்த அளவிற்கு உயர்தரமாக இருந்திருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அந்த செய்தியை மிஅராஜினுடைய பயணத்தில் சென்று கொண்டு கேட்டுக்கொண்டிருந்த அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்திற்கு அது ஆழமாக பதிந்தது. அவர்கள் மிஅராஜ் பயணம் சென்று வந்துவிட்ட பிறகு எவ்வளவு சிரமம் வந்தாலும், மக்கள் நம்மை எவ்வளவு தூற்றினாலும், எவ்வளவு பரிகசித்தாலும், எவ்வளவு கேலி கிண்டல் செய்தாலும் கூட உண்மையை நாம் இந்த மக்களிடத்தில் சொல்லியாக வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தோடு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த தருணத்தில் யார் யாரெல்லாம் அதை உண்மைப்படுத்தினார்களோ அவர்களுடைய ஈமானெல்லாம் வலிமையான ஈமானாக ஆகிவிட்டது. இன்றளவிலும் அது குறித்து நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆக இந்த மிஅராஜ் சொல்லக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமான ஒன்று, எந்த இடத்திலும் உண்மையை நாம் எடுத்து கூறுவதற்கு நாம் தயங்கக்கூடாது என்பது மிக தெளிவான முறையில் நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. அடுத்ததாக ஒரு விஷயம், பொதுவாக மனிதனுக்கு ஒரு பழக்கம் உண்டு. அதீதமான இன்பம் வந்தாலும் சரி, அதீதமான கவலை ஏற்பட்டாலும் சரி, அவன் தன்னையும் மறந்து விடுகின்றான், தன்னை சுற்றி இருப்பவர்களையும் அவன் மறந்து விடுகிறான். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஆபத்து என்று வருகின்ற பொழுது தன்னை தற்காத்துக் கொள்வதற்குத்தான் அவன் முயற்சி செய்கிறான். ஒரு கடுமையான துன்பம் ஏற்படுகின்ற பொழுதும் சரி, மிக அதீதமான சந்தோஷம் ஏற்பட்டாலும் சரி, மனிதன் தன்னை மறந்து விடுகின்றான். உதாரணத்திற்கு மக்கள் யாவரும் பல்வேறு சூழ்நிலைகளில் மறுமை நாளுக்கு பிறகாக சொர்க்கத்திற்கு சென்று விடுவார்கள். அதற்கு பிறகு அங்கு மக்கள் எல்லோரும் சொர்க்கத்தினுடைய இன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். அதுபோல இங்கு பலதரப்பட்ட கஷ்டங்களை மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு சொல்ல முடியாத, வெளியே சொல்ல முடியாத ஒரு கஷ்டம் ஒன்று இருக்கும். அது சக்கராத்தினுடைய நிலை, மரண தருவாயில் ஏற்படக்கூடிய ஒரு கடினமான ஒரு நிலை. எந்த அளவிற்கு, அதனால்தான் மரணத்து தருவாயில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அருகில் உட்கார்ந்து, கொஞ்சம் அனுபவம் மிக்கவர்கள் அருகில் உட்கார்ந்து அவர்களுக்கு மெதுவாக கலிமாவை சொல்லிக் கொடுக்க வேண்டும். எந்த அளவிற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், அவருடைய தலை லேசாக ஆடிக்கொண்டிருக்கும். அந்த ஆட்டத்தில் மறுப்பு வந்து விடாத அளவிற்கு உதடு அசைவதற்கு தோதுவாக மிகவும் பொறுமையாக அவர்களுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்க வேண்டும். வீட்டில் உள்ள பெரியவர்கள் மரணத் தருவாயில் நம்மில் யாரேனும் ஒரு சிலர் பார்த்திருப்போம். அந்த தருணங்களில் அவர்களுக்கு கலிமாவை மிக இலகுவாக அவர்கள் மறுத்து விடாத வண்ணம் சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது, நன்றாக நாம் நடமாடிக்கொண்டிருக்கின்ற பொழுது, கலிமாவினுடைய தொடர்பில், பள்ளிவாசலுடைய தொடர்பில் நாம் இருந்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு சக்ராத்தினுடைய நேரத்தில் மிக இலகுவாக கலிமா வந்துவிடும் என்பதை நான் இந்த தருணத்தில் ஞாபகமூட்டிக் கொள்கிறேன். அவ்வளவு சிரமமான நேரத்திலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா உம்மத்தி, என்னுடைய சமுதாயமே என்று நம்மை நினைவு கூர்ந்தார்கள். நீங்கள் அழிவில் சென்று விடாதீர்கள், தொழுகை கடைபிடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுபோல சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தாவில் வீழ்ந்து அல்லாஹ்வினிடத்தில் பல ஆண்டுகள் சஜ்தாவில் வீழ்ந்து கிடக்கின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய கருணையின் மூலமாக அவர்கள் சஜ்தாவிலிருந்து எழுந்திருத்த பிறகு சொர்க்கத்திற்குள்ளாக நரகத்திலிருந்து ஏராளமான மக்கள் விடுதலை அடைந்து சொர்க்கத்திற்குள்ளாக சென்ற பிறகும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுடைய கடுகளவு, அதிலும் குறைந்த அளவு, அளவு என்று எதை பிளக்க முடியுமோ அந்த குறைந்த அளவு ஒருவனுடைய உள்ளத்தில் ஈமான் இருந்தாலும் கூட அந்த மனிதனும் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொர்க்கத்திலும் அதீதமான இன்பத்திலும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுதும் நம்மை நினைவு கூர்ந்திருக்கிறார்கள் என்பதையும் பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு உலகிலும், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நமக்கு வழிகாட்டியாக தலைவராக இருந்து வந்திருக்கிறார்கள். இன்றைய உலகத்தில், இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளை நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம். மறுமையில் அவர்களுடைய வழிகாட்டுதல் எப்படி இருக்கும் என்பதை பார்த்து கொள்ளுங்கள். எல்லா மக்களும் சொர்க்கத்திற்கு சென்ற பிறகு சொர்க்கத்தில் இருந்து கொள்வார்கள். சொர்க்கத்தினுடைய மக்களிடத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கேள்வி எழுப்புவான். சொர்க்கத்தில் கேள்வி எழுப்ப மாட்டான், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கேள்வி எழுப்புவான். நீங்கள் திருப்தியாக இருக்கிறீர்களா, உங்களுக்கு கிடைக்கக்கூடியது திருப்தியாக இருக்குமா என்று கேட்கிறான். இதுபோன்று ஒரு கேள்வியை அல்லாஹு தஆலா நரகத்தை பார்த்து கேட்பான். நரகத்தில் ஏராளமான மக்களையும் ஏராளமான பாவிகளையும் உள்ளே இழுத்து போட்ட பிறகு அல்லாஹ் கேட்பான், நீ உனக்கு போதுமா, நான் கொடுத்தது உனக்கு போதுமா என்று கேட்பான். அந்த நரகம் மூச்சு விட்டு கொண்டே சொல்லுமாம், இன்னும் ஏதேனும் இருக்கிறதா என்று கேட்குமாம். கடைசியாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பாதத்தை அந்த நரகத்தில் வைப்பான். ஹதீஸ் ஷரீஃபில் வருகின்றது. அதற்கு பிறகுதான் அந்த நரகம் ஆசுவாசம் கொள்ளும். அதுவரைக்கும் அது கேட்டுக்கொண்டே இருக்குமாம். அதுபோல சொர்க்கவாசிகளிடத்தில் கேட்பான், உங்களுக்கு கொடுத்தது நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உணவுகள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் போதுமா என்று கேட்பான்.
அந்த மக்கள் எல்லாம் சொல்வார்கள், என் ரப்பே, எங்களுக்கு இது போதுமானது, இதைவிட எங்களுக்கு வேறு என்ன சந்தோஷம் வேண்டும், வேறு என்ன இன்பம் வேண்டும், எங்களுக்கு எதுவும் தேவையில்லை என்பதாக அவர்கள் சொல்லுவார்கள். அப்பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இல்லை இல்லை, இது குறித்து மேலும் ஏதேனும் தேவையா என்பது குறித்து நீங்கள் உங்களுடைய நபியினிடத்தில், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நீங்கள் கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி அனுப்பி வைப்பான். எல்லா படைப்பினங்களும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருமாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நாங்கள் சொர்க்கத்தில் எல்லா விதமான நலவுகளையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், என்றாலும் இன்னும் ஏதேனும் வேண்டுமா என்று எங்களுடைய ரப்பு கேட்கிறான். நாங்கள் எங்களுடைய ரப்பினிடத்தில் என்ன கேட்பது என்று மக்கள் எல்லாம் கேட்பார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய ரப்பினிடத்தில் என் இறைவா, உன்னுடைய சந்திப்பை எங்களுக்கு நீ காட்டு என்று கேளுங்கள் என்பதாக சொல்வார்கள். அதுதான் அரபியில் லிகா என்று சொல்வார்கள். இறைவனுடைய சந்திப்பை நாம் கேட்க வேண்டும். சொர்க்கத்தை விடவும் உயர்ந்த ஒன்று இறைவனுடைய சந்திப்பு என்பது. எவருக்கெல்லாம் சொர்க்கம் கிடைத்து விட்டதோ அவருக்கெல்லாம் இறைவனுடைய சந்திப்பு கிடைக்காது. எவருக்கெல்லாம் இறைவனுடைய சந்திப்பு கிடைத்து விட்டதோ சத்தியமாக அவருக்கெல்லாம் சொர்க்கம் கிடைத்துவிடும். அதுதான் அங்கு நிதர்சனமான உண்மை. உடனடியாக எல்லா மக்களுமாக சேர்ந்து அந்த வாயிற்காப்போரிடத்தில், அந்த சொர்க்கத்தினுடைய பாதுகாவலிடத்தில் சொல்லி விடுவார்களாம், எங்களுக்கு எங்களுடைய ரப்பை பார்க்க வேண்டும், எங்களுடைய ரப்பை பார்க்க வேண்டும் என்று சொல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தன்னுடைய தரிசனத்தை, லிகாவை, கருணையான பார்வையை அந்த மக்கள் படைப்பினங்கள் எல்லாவற்றுமாக கொடுத்து கொண்டே இருப்பானாம். அது ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, ஒரு ஆண்டல்ல, இரண்டு ஆண்டல்ல, 100 அல்ல, 200 அல்ல, 1000 அல்ல, 2000 அல்ல, பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பார்த்து கொண்டே இருப்பார்கள் மக்கள். மலக்குமார்கள் எல்லாம் சொல்லுவாங்க, எப்பா நீங்களா சொர்க்கத்துக்கு போங்களப்பா என்று சொல்லுவார்களாம். மக்கள் எல்லாம் சொல்வார்கள், எங்களுடைய ரப்பை எங்களுக்கு பார்த்த திருப்தியை விட சொர்க்கம் எங்களுக்கு பெரிதில்லை என்பதாக அந்த மக்கள் சொல்லுவதாக நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. ஆக இந்த செய்தியிலிருந்து தெரியக்கூடிய விஷயம் இதுதான். இந்த உலகத்தில் எப்படி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள், இந்த உலகத்தில் ஒவ்வொரு அசைவிலும் நம்முடைய ஜனனத்திலிருந்து, பிறப்பிலிருந்து, அதாவது நம்முடைய பிறப்பிற்கு முன்பிலிருந்து, நம்முடைய பிறப்பிலிருந்து, நம்முடைய வளர்ப்பிலிருந்து, நம்முடைய வாழ்விலிருந்து, நம்முடைய மரணம் வரைக்கும், நம்முடைய மரணத்திற்கு பின்னால் வரைக்கும் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குர்ஆனின் மூலமாக நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்களோ, அதுபோல நமக்கு மறுமையிலும் சொர்க்கத்திலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் வழிகாட்டியாக இருப்பார்கள். அதனால்தான் ஈருலகத்திற்கும் தலைவர், ஈருலகத்திலும் வழிகாட்டியாக வந்துதித்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதாக நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. ஆகவே இந்த மிஅராஜினுடைய இரவு குறித்து இது ஒரு வரலாற்று செய்தியும் கூட. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று வந்த இந்த செய்தியை நாம் நமக்குள்ளாக பேசிக்கொள்கின்ற பொழுது சில படிப்பினைகள் நமக்கு கிடைக்கும், சில கட்டளைகள் நமக்கு கிடைக்கும், சில செயல்பாடுகளை தெரிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்கின்ற பொழுது நம்முடைய ஈமான் மென்மேலும் அதிகரிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பாக இது அமையும். வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானு வ தஆலா வாழும் காலமெல்லாம் அவனுடைய வழியிலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கக்கூடிய அந்த வழியிலும் நம்மை வாழச் செய்து நம்முடைய சந்ததிகளையும் நமக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளும் வாழக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் சரி பாதுகாப்போடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் ஒவ்வொரு இடங்களிலும் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் நோயற்ற வாழ்வையும் நிறைவான செல்வத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் உறுதியான ஈமானோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் அவர்களுக்கும் நமக்கும் தந்தருள் புரிவானாக. நாம் மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த கலிமாவை நம்முடைய நாவில் மொழிந்து நமக்கு யாரும் சொல்லித் தருகின்ற பொழுது அதை மறுக்காமல் அதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் இறைவன் நமக்கு தந்தருள் புரிவானாக. நாம் சொர்க்கத்தில் நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருப்பது போன்று இறைவனுடைய நம்முடைய ரப்பினுடைய அந்த சந்திப்பையும் அல்லாஹு தஆலா நமக்கு அருள்பாலிப்பானாக. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.